அமெரிக்காவுக்கு GPS போல இந்தியாவில் தரை, கடல் மற்றும் வான்வழி போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பயன்பாட்டுக்கு உதவும் IRNSS என்னும் இந்திய மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பை உருவாக்க இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான isro முடிவு செய்தது. இதற்காக IRNSS வரிசையில் 2013 முதல் 2018 ஆண்டு வரையான காலகட்டங்களில் 8 வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டன. இதன் மூலம் இந்தியாவுக்கு பிரத்யேக வழிகாட்டியாக நாவிக் தொழில்நுட்பம் வடிவமைக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. நாவிக் என்பது இந்தியாவின் உள்நாட்டு பிராந்திய வழி செலுத்தல் செயற்கைக்கோள் அமைப்பாகும். இந்த அமைப்பு இந்தியா மற்றும் இந்திய நிலப்பரப்பை தாண்டி 1500 கிலோமீட்டர் வரை துல்லியமான நிலை, வேகம் மற்றும் நேர சேவைகளை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாவிக் மூலம்தான் நமது நாட்டின் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனையடுத்து IRNSS திட்டத்தில் தற்போதைய காலத்துக்கு ஏற்ப மேம்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் நிலைநிறுத்த isro திட்டமிட்டது. அந்த வகையில் IRNSS 1Gக்கு மாற்றாக NVS-01 செயற்கைக்கோள் 2023 மே 29 விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது IRNSS 1E செயற்கைக்கோளுக்கு மாற்றாக அதிநவீன NVS-2 செயற்கைக்கோளை isro வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் GSLV F15 rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து இன்று காலை 6:23 மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டது.
3, 2, 1, 0.
L40 stages are ignited.
Plus 5 seconds.
P2 tracking.
100th launch mission of ISRO embarks on its journey.
விண்ணில் செலுத்தப்பட்ட 19வது நிமிடத்தில் NVS-2 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக புவி வட்ட பாதையில் செலுத்தப்பட்டது.
Shielding of the spacecraft from atmosphere is no longer necessary.
द्वितीय चरण
Second stage thrust cut off. Second stage separated.
Here's a piece of good news. The third stage, the cryogenic upper stage, has commenced its operation.
प्रमोचन की स्थितियां प्राप्त हो चुकी हैं।
NVS 02 satellite separated.
NVS செயற்கைக்கோள் 2250 கிலோ எடை உடையது. இதன் ஆயுட்காலம் 10 ஆண்டுகள். இதில் L1, L5 மற்றும் S-பேண்ட் டிரான்ஸ்பாண்டர்கள், உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரான அணு கடிகாரம் உட்பட பல்வேறு மேம்படுத்தப்பட்ட அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இடம்பெற்றுள்ளன. செயற்கைக்கோள்களுடன் சேர்ந்து தரை, கடல், வான்வழி போக்குவரத்தை இது கண்காணிக்கும். மேலும் பேரிடர் காலங்களில் துல்லிய தகவல்களை தெரிவிக்கும் என்று isro தெரிவித்துள்ளது. விண்வெளித்துறையில் இந்தியா புதிய உச்சத்தை எட்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார் isro தலைவர் வி. நாராயணன். ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்க ஒன்றிய அரசிடம் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாட்டின் குலசேகரப்பட்டினத்திலிருந்து அடுத்த 2 ஆண்டுகளில் ராக்கெட் ஏவப்படும் என்று isro தலைவர் கூறியுள்ளார். இந்தியாவுக்கான விண்வெளி மையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இன்று ஏவப்பட்டுள்ள GSLV F15 rocket இஸ்ரோவின் 100வது ராக்கெட் ஆகும். isro தனது முதல் ராக்கெட்டை 1979ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதி SLV-3 என்ற ராக்கெட்டை சோதனை முறையில் விண்ணில் ஏவியது. 100 ராக்கெட்டுகளை ஏவியதன் மூலம் 548 செயற்கைக்கோள்களை விண்ணில் நிலைநிறுத்தியுள்ளது isro. 548 செயற்கைக்கோள்களில் 438 வெளிநாட்டு செயற்கைக்கோள்களாகும். 6 தலைமுறை ராக்கெட்டுகளையும் isro விண்ணில் ஏவியுள்ளது குறிப்பிடத்தக்கது.